ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கேரட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 2 குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச கேரட் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போது நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்காக ஒரு 4 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், இவ்வளோ சேர்ந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம இதில் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்மளுக்கு பொரியல் ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்மளுக்கு பொரியல் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்து அப்படிங்கிறத மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.